நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel India three sixty job விதிபங்களவி. நண்பர்களே, இன்னைக்கு மறுபடியும் என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம் பாத்தீங்கன்னா, மெட்ராஸ் ஹைகோர்ட்ல இருந்து, அதாவது நீதிமன்றத்துறையிலிருந்து வந்திருக்கக்கூடிய அபிஷியல் நோட்டிபிகேஷன் பத்தி நண்பர்களே இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். சோ இந்த ஜாப் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இரண்டு வகையான பணிகள் வந்து அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணிருக்காங்க. சோ அந்த ஜாப் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா டிகிரி குவாலிபிகேஷனா வந்து மென்ஷன் பண்ணிருக்காங்க. சோ அது மட்டும் இல்லாம இது நியூ நோட்டிபிகேஷனா வந்து பாத்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டுக்கு மட்டும் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. இன்ட்ரெஸ்டடா இருக்கிறவங்க இப்பவே நீங்க அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அதோடைய முழு அப்டேட் நம்ம பாக்குறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படிதான் நம்ம போற வீடியோ எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷன் வரும். சோ இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்படிதான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இனிமே நம்ம டெலிகிராம், பேஸ்புக், இன்ஸ்டா குரூப்ல ஜாயின் பண்ண கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்காகவே நம்ம வாட்ஸ்அப் குரூப் வந்து கிரியேட் பண்ணிருக்கோம். சோ முப்பத்தெட்டு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களும் நண்பிகளும் நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்ல இருந்து ஜாயின் பண்ணி நம்ம கொடுக்கிற டெய்லி அப்டேட்ஸை நீங்க உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் tnpsc படித்துக் கொண்டிருக்கும் நண்பர்களும் நண்பிகளுக்கும் உங்களுக்கு சமச்சீர் கல்வியின் அடிப்படையில் வந்து பாத்தீங்கன்னா நாங்களே மெட்டீரியல் வந்து சஜஸ்ட் பண்றோம். இப்பவே நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் Tamil, maths, science, social, current affairs இந்த மாதிரி தனித்தனி அந்தந்த சப்ஜெக்டுக்கு ஏற்றவாறு நாங்க மெட்டீரியல் ப்ரொவைட் பண்றோம். இதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ரயில்வே துறை டிபார்ட்மெண்ட்டுக்கு முப்பத்தி ரெண்டாயிரத்தி நானூத்தி முப்பத்தி எட்டு காலி பணியிடங்களுக்கு தேவையான மெட்டீரியலும் வந்து ப்ரொவைட் பண்றோம். போஸ்ட் ஆபீஸ்க்கு ஜிடிஎஸ் நோட்டிபிகேஷன் வரப்போகுது, அதுக்கான அபிஷியல் மெட்டீரியலும் வந்து பாத்தீங்கன்னா நாங்க வந்து ப்ரொவைட் பண்றோம். இதே மாதிரி போஸ்ட் ஆபீஸா இருக்கட்டும், இதே மாதிரி வந்து சப் இன்ஸ்பெக்டர், இன்ஸ்பெக்டர், வனத்துறை டிபார்ட்மெண்டா இருக்கட்டும், இதே மாதிரி S S exam, central government exam, banking exam, so இந்த எல்லாத்துக்கும் தனித்தனியா வந்து ப்ரொவைட் பண்றோம். இப்பவே நீங்க பர்ச்சேஸ் பண்ணி வாங்கி படிக்க ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். சரி வாங்க, நம்ம பண்ணாம அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்ப்போம். நண்பர்களே, இப்ப நீங்க திரையில பாத்துட்டு இருக்கிறதா அபிஷியல் நோட்டிபிகேஷன். இந்த நோட்டிபிகேஷன் பாருங்க, ஹைகோர்ட் ஆஃப் ஜட்ஜு கேட்ல இருந்து மெட்ராஸ்ல இருந்து தான் இந்த நோட்டிபிகேஷன் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இந்த நோட்டிபிகேஷன் ரிலீஸ் பண்ணி ஆறு நாட்கள் மட்டும் தான் நண்பர்களே ஆயிருக்குது. இரண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தான் வந்து பாத்தீங்கன்னா நமது தமிழ்நாட்டிலிருந்து சென்னை லொகேஷன் இருந்து தான் இந்த நோட்டிபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. ஃபர்ஸ்ட் போஸ்டிங் வந்து பாத்தீங்கன்னா பிரசிடென்ட் போஸ்டிங், ஆறு காலி பணியிடங்கள் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. இதுக்கான மாத சம்பளம் எழுபதாயிரத்தி இருநூத்தி தொண்ணூறு முதல் ஸ்டார்ட் பண்ணி அப் டு வந்து எழுபத்தாறாயிரத்தி நானூத்தி ஐம்பது ரூபா வந்து சம்பளம் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. அதுக்கடுத்த போஸ்டிங் மெம்பர் போஸ்டிங், பதினேழு காலி பணியிடங்கள் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. இதுக்கு அறுபத்தோராயிரத்தி தொள்ளாயிரத்துல இருந்து ஸ்டார்ட் பண்ணி ரெண்டு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரத்தி நூறு வரை சம்பளம் இருக்கும் சொல்லியிருக்காங்க. அப் டு லெவல் சிக்ஸ் வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா ப்ரொமோஷன் இருக்கும் வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கான ஏஜ் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா பதினெட்டு வயசுல இருந்து அப் டு முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் இருந்தாலும் போதும் இந்த போஸ்டிங் வந்து விண்ணப்பிக்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல பிறந்தவங்கள இருந்து அப் டு முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் இருக்கிறவங்க இந்த போஸ்டிங் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. மெயின் எலிஜிபிலிட்டியை வந்து பாத்தீங்கன்னா லோக்கல் லாங்குவேஜ் நம்ம வந்து தமிழ் லாங்குவேஜ் வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்க வந்து பேச தெரிஞ்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதோட அப்டேட் தான் வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து கொடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த மெம்பர்ஷிப் போஸ்டிங்கை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா பேச்சுலர்ஸ் டிகிரி நீங்க முடிச்சிருந்தாலே போதும், நீங்க விண்ணப்பிக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. உடல் ஊனமுற்றவர்களா இருக்கீங்க அப்படின்னா சோ நீங்களும் வந்து எலிஜிபிள் தான். அதே மாதிரி terms and conditions office details பத்தி கொடுத்திருக்காங்க, பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இதுக்கான ஃபீஸை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா வந்து சொல்லியிருக்காங்க ஈச் போஸ்டிங்க்கும். செலெக்ஷன் ப்ரொசீஜரை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா மெரிட் பேஸ்டு டெஸ்ட் வச்சுதான் வந்து எடுக்க போறாங்க. அதுல காமன் ரிட்டன் எக்ஸாமும் அதுக்கடுத்து வந்து வைவா வாய்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா இன்டர்வியூ அடிப்படையில தான் எடுக்க போறாங்க. ஸோ எக்ஸாமினேஷன் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா பார்ட் ஒன் பார்ட் டூ ரெண்டு டைப்பா வந்து பிரிக்கிறாங்க. இந்த பார்ட் ஒன்ல வந்து பாத்தீங்கன்னா அப்ஜெக்டிவ் டைப்ல வந்து நூறு மார்க்குக்கு டூ ஹவர்ஸ் எக்ஸாமினேஷன் நடக்கும். ஸோ பார்ட் டூல வந்து பாத்தீங்கன்னா எஸ்ஏ டைப்பிங் டெஸ்ட் வந்து நடக்கும். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா நூறு மார்க்குக்கு த்ரீ ஹவர்ஸ் வந்து நடக்கும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா ப்ரொமோஷன் அடிப்படையில ஷெட்யூல் டீடைல்ஸ் எல்லாமே இதுல வந்து கொடுத்துருக்காங்க. வெனு அப்படின்னு பாத்தீங்கன்னா நமது சென்னை லொகேஷன்ல இருந்து தான் பாத்தீங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்க சென்னையில தான் போய் எக்ஸாமினேஷன் வந்து எழுதுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த போஸ்டிங் வந்து எப்படி செலக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு போஸ்டிங்க்கு மூணு பேர் வந்து செலக்ட் பண்ணுவாங்க. அந்த மூணு பேர்ல யாரு பெஸ்டா போடணும் அவங்களுக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா மெரிட் லிஸ்ட் கேண்டிடேட் லிஸ்ட் வந்து ரிலீஸ் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ப்ரிப்பரேஷன் செலக்ஷன் லிஸ்ட் மறுபடியும் சொல்றோம், ரிட்டன் எக்ஸாம் இருக்கும், வைவா வாய்ஸ் இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அது மாதிரி பிசிக்கல் ஃபிட்னஸ் சர்டிபிகேட் வாங்காதவங்க கண்டிப்பா வந்து வச்சுக்கோங்க. ஓபி சர்டிபிகேட் வாங்காதவங்க கண்டிப்பா வந்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி டிக்ளரேஷன் சர்டிபிகேட் வாங்காதவங்க கண்டிப்பா வந்து வச்சுக்கோங்க. இந்த போஸ்டிங்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா எந்தெந்த லொகேஷன் இருக்குன்னா மதுரை, கரூர், திண்டுக்கல், ஸ்ரீவில்லிபுத்தூர், திருவாரூர், ராமநாதபுரம், நாகர்கோவில், தேனி, திருநெல்வேலி, சேலம், சிவகங்கை, தஞ்சாவூர், நீலகிரி, அரியலூர், திருச்சி, திருவண்ணாமலை, தூத்துக்குடி, நாகப்பட்டினம். சோ ஒட்டுமொத்தமாக பதினெட்டு மாவட்டங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சோ உங்களுக்கு வந்து பிரசிடென்ட் போஸ்டிங் வந்து ஆறு காலி பணியிடங்களும் மெம்பர்ஷிப் போஸ்டிங் வந்து பதினேழு காலி பணியிடங்களும் ஒட்டுமொத்தமாக இருபத்தி மூணு காலி பணியிடங்கள் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. சோ இது எப்படி அப்ளை பண்றதுன்னு சொல்லிட்டு ரிஜிஸ்ட்ரேஷன் டீடைல்ஸ் எல்லாமே வந்து கொடுத்திருக்காங்க. இதுதான் வந்து அபிஷியல் வந்து வெப்சைட். சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து employee email I D, mobile number, name, password create பண்ற மாதிரி இருக்கும், ரீடைப் பாஸ்வேர்டு கொடுக்குற மாதிரி இருக்கும். அதே மாதிரி என்டர் கேப்சா கோடு கொடுக்குற மாதிரி இருக்கும். ஃபைனலா வந்து பாத்தீங்கன்னா சப்மிட் பண்ற மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. சோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பா வந்து எல்லா டீடைல்ஸுமே இருக்குது. அதுக்கப்புறம் ஒன்ஸ் நீங்க கிரியேட் பண்ண உடனேயே யூசர் ஐடி பாஸ்வேர்டு போட்டு ஃபர்ஸ்ட் லாகின் பண்ணிக்கணும். சோ லாகின் பண்ண பிறகு வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் மொத்தம் வந்து பாத்தீங்கன்னா ஐந்து காலம் இருக்கும். ஒன்னு வந்து பர்சனல் இன்ஃபர்மேஷன் காலம் இருக்கும், ரெண்டாவது எஜுகேஷன் குவாலிபிகேஷன் காலம் இருக்கும், மூணாவது வந்து பாத்தீங்கன்னா அடிஷனல் இன்ஃபர்மேஷன் காலம் இருக்கும், நாலாவது வந்து டிக்ளரேஷன் காலம் இருக்கும், அஞ்சாவது வந்து பாத்தீங்கன்னா கன்ஃபார்ம் your details வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். So step one to step five வந்து கரெக்டா வந்து ஃபில் பண்ணிட்டு அதுக்கப்புறம் சப்மிட் பட்டனை கிளிக் பண்ணாலே போதும். ஒன்ஸ் நீங்க சப்மிட் பண்ணிட்டீங்கன்னா மறுபடியும் ரீ எடிட்டிங் பண்ண முடியாதுன்னு வந்து சொல்லியிருக்காங்க.
ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா இந்த எக்ஸாமினேஷன் ஃபீஸ் வந்து debit card, credit card, net banking, U P I payments, online, offline ரெண்டு பேமெண்ட் மெத்தடுமே வந்து கொடுத்துருக்காங்க. ரெண்டு பேமெண்ட் மெத்தட்ல எது உங்களுக்கு வந்து பெஸ்ட்னு தெரியுதோ அதுல நீங்க வந்து சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் ஸ்ப்ரெட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த போஸ்டிங் வந்து அப்ளை பண்றதுக்கான கடைசி தேதி வந்து மூணு மூணு ரெண்டு இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் வந்து இருக்குன்னு வந்து சொல்லியிருக்காங்க. இன்ட்ரெஸ்டடா இருக்கிறவங்க இப்பவே நீங்க அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்.